ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் மலர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம்முடைய அரங்கம் குடியரசு தின அரங்கம். இவ்வரங்கத்திலே இன்று காரைக்கால் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்வுகளை காணுங்கள். மேலும் இவ்வரங்கத்திலே யாவருக்கும் விடுதலை என்ற தலைப்பில் மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் க. பீமாராவ் ராம்ஜி அவர்களின் உரையை கேட்டு மகிழுங்கள். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்குவோம். மேலும் வேப்பத்தாங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி 7ஆம் வகுப்பு மாணவி மா. நந்தினி அவர்கள் குடியரசு தினம் பற்றி உரை நிகழ்த்துகிறார். அவருக்கு நம் அலைவரிசையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, விடுதலையை போற்றி வீரநடை போடலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். மாற்றம் என்பதே மாறாதது. உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். கம்பத்திலேறிய கொடிதனை பாரினில் கம்பன் கவிகள் போல் உயரச் செய்வோம். வல்லரசாதல் என்பது வாயினில் மட்டும் வாசம் செய்தலாகாது. நன்னெறிகளை வாழ்வினில் நிறுத்தி நல்லரசமைக்க முயற்சிப்போம். தலையாய வழிதனில் தாய்நாட்டை செலுத்தி தலை விதி என்பதை தலை சுற்றி எறிந்து அரும்பாடுபட்டு நாம் பெறாவிட்டாலும் ஆன்றோர் தந்த சுதந்திரம் தம்மை தக்க வைத்து தக்கையாகி பறக்கும் மனித நேயத்தை கலாச்சாரத்தை மீண்டும் நிலைப்பித்து நல்லதொரு குடியாய் பாரினில் நம் நாடு திகழ குடியரசு தினம் என்று கூறி மகிழ்ந்திடும் இந்நாளில் நற்பொன்னாளில் அனைவரும் நெஞ்சிலிருந்து சபதம் ஏற்போம். வந்தே மாதரம் நம் இந்திய பாரதம், அன்னை பாரதம், அனைக்கும் பாரதம். புகழினில் சிறப்பினில் ஓங்கிய நம் இந்திய நாடு, நட்பினில் கருணையில் ஏங்கிய நம் இந்திய நாடு, காலம் போற்றும் தனித்திருநாடு, உலகம் போற்றும் உன்னத நாடு, குடிலை பெருக்கும் குலம் தரும் நாடு, விடியலை செல்லும் விழித்திரு நாடு, பாண்டவர் வாழ்ந்திட்ட பழம்பெரும் நாடு, விண்ணை அளக்கும் வித்தக நாடு. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நாகப்பட்டினம் அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேளாண் கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த குடியரசு தின அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாய்.
Guard of honor, national salute, present arms.
Guard of honor, order! Up! Guard ready for inspection, sir. May disperse the guard, sir. Ready, up.
அனைவருக்கும் வணக்கம். உயராய்வு வேல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருவாரூர் மாவட்டம் வேப்பத்தாங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவி மா. நந்தினி அவர்கள் குடியரசு தினம் பற்றி உரை வழங்குகிறார். இதோ அவருடைய உரையை கேளுங்கள்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கை வசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வாகனம் எங்கும் தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், வெட்டி விட்டோம் என்று கும்மியடி. பெண் கல்விக்காக பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றியுள்ள பின்வரும் கவிதையிலே ஒரு தந்தை தன் பெண் குழந்தையை பார்த்து பாடுவது போல் பாடலுக்கு உயிர் கொடுத்து தன் கம்பீரமான இசைக்குரலில் பாடியுள்ளார் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். இதே பாடலும் இசையும் கேட்பருகியும் மகிழுங்கள். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? விலை போட்டு வாங்க வா முடியும் கல்வி. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கு இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பொருளாமறியாமையில் அம்பலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமா? உதய கண்ணை உரைப்பது கேட்டீரோ? கும்மியடி தமிழ்நாடு முழுவதும் குலுங்கி கைகொட்டி கும்மியடி, கும்மியடி தமிழ்நாடு முழுவதும் குலுங்கி கைகொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுக்கள் போயின நன்மை கண்டேம் என்று கும்மியடி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீயன்றென்று இருந்தவர் மாய்ந்து விட்டார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீயன்றென்று இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர்கள் தலக்கவிந்தார். மாட்டை அடித்து வசித்தொழுவத்தின் மாட்டின் வழக்கத்தை கொண்டு வந்தோம். மாட்டை அடித்து வசித்தொழுவத்தின் மாட்டின் வழக்கத்தை கொண்டு வந்தோம். வீட்டினை எம்மிடம் காட்ட வந்தார், வீட்டினை எம்மிடம் காட்ட வந்தார். அதை நன்றி.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கங்கள். இன்றைய வெள்ளி அரங்கம் இனிய குடியரசு தின விழாவின் சிறப்பு அரங்கமாக நம்மிடையே மலர்கிறது. இன்று யாவர்க்கும் சுதந்திரம் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாட இருப்பவர் மணல்மேடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் க. பீமாராவ் ராம்ஜி ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் 5 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றதோடு தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மலையாளத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர் என்பது சிறப்பிற்குரியது. ஐயா அவர்கள் 1998இல் திருக்குறள் செல்வர் விருது பெற்றுள்ளார்கள். பலமுறை கவிதை பேச்சு போட்டிகளில் முதல் பரிசு பெற்றுள்ளவர்கள். மேலும் பேச்சு, கவிதை, கட்டுரை ஆகியவற்றிற்கு பயிற்சியாளராகவும் திகழ்ந்து வருகிறார். மணல்மேடு அரசு கல்லூரியின் இலக்கிய நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர். 2 முறை இலக்கிய மன்ற விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சென்ற சிறப்பிற்குரியவர். ஏறத்தாழ 6 முறை அரசு பள்ளிகளில் தமிழ்கூடல் நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக சென்றுள்ளவர்கள். வாருங்கள் தோழமைகளே, ஐயாவின் உரையை கேட்டு மகிழ்வோம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். பூமி பந்தில் எங்கெல்லாம் இந்திய குடிகள் வாழுகிறதோ அங்கு அவர்கள் எல்லாம் பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த 75வது குடியரசு தின விழா நிகழ்வு அமைய இருக்கிறது. உலகில் இருக்கிற எல்லா சட்டங்களை காட்டிலும் மிக நீண்ட நெடிய அரசியல் சரத்துகளை உடைய அரசியலமைப்பு சட்டத்தை கடந்த 1949 நவம்பர் 26 புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையிலான குழு எழுதி முடித்து அரசிடம் ஒப்படைத்தது. அதை 1950 ஜனவரி 26 அன்று இந்த இந்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்தது. இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையை நாம் எடுத்து பார்த்தோமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற அடிப்படை கட்டமைப்பின் மேல் இந்த இந்திய ஜனநாயகம் கட்டமைக்கப்பட்டிருப்பது என்பது கண்கூடாக தெரியும். பல்வேறுபட்ட மொழி பேசக்கூடிய மக்கள், பல்வேறுபட்ட கலை பண்பாடு கலாச்சாரங்களை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒன்றாக வாழுகிறார்கள். அதில்தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற தத்துவம் நிலை பெற்றிருக்கிறது. ஆக இந்த சுதந்திர நாளை, இந்த விடுதலை பெருநாளை, குடியரசு தின நாளை கொண்டாடுகின்ற அதே வேளையில் இந்த குடியரசின்பால், இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்பால் எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் குலம், சரிநிகர் சமானம் என்கின்ற வார்த்தையில் கொஞ்சம் சிக்கல் இருக்கத்தான் செய்கிறது. சுதந்திரமாக வாழுகிறவர்களை பற்றி நாம் சுதந்திர நாளில் பெரிதாக எண்ணிக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் இந்த இந்திய திருநாட்டில் மக்களால் மக்களால் மக்களுக்காக மக்களாகவே நடத்தப்படுகிற ஆட்சி முறைதான் மக்களாட்சி முறை என்று அமெரிக்காவுடைய அதிபர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் சொன்ன கூட்டிற்கேற்ப நடைபெற்றுக் கொண்டிருந்த மக்களாட்சி முறையில் சில மக்களாட்சி முறையிலும் நடந்தேறிவிடுகிறது. அதன் ஒரு முகமாகத்தான் இந்த நாட்டில் வாழ்கிற பூர்வீக குடிகள் இன்னமும் விடுதலை பெருநாளை சுவைக்க முடியாமல், ஒரு நிரந்தரமான வாழ்வை வாழ முடியாமலும், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லாமலும், அரசும் அரசினுடைய கேந்திரங்களின் ஆதரவும் இல்லாமல் ஒரு கூட்டம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. ஆக சுதந்திரம் எல்லோருக்கும் பொதுவானது. இது யாராருக்கெல்லாம் ஏங்கி தவிக்கிறார்கள், யாராருக்கெல்லாம் உள்ளபடியே கிடைக்கவில்லை என்பதை பார்ப்பதுதான் இந்த குடியரசு தின நாளின் ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கும். அந்த வகையில் முதலில் துப்புரவு தொழிலாளர்கள் கொரோனா போன்ற கொடுந்தொற்று காலங்களிலும் தன் உயிரை பணயம் வைத்து தன் குடும்பத்தை எண்ணிவிடாமல், தன் குழந்தை குட்டிகளை எண்ணிவிடாமல் இந்த மக்களுடைய நலன் கருதி வீதிகளிலும் வீடுகளிலும் இருக்கிற கழிவை அகற்றி சுகாதாரத்தை தந்து உதவிய அந்த மக்களுடைய வாழ்க்கை நிலை இன்று வரை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அரசு அவர்களுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களோ இல்லை காப்பீட்டு திட்டமோ இல்லை பணப்பலன்களோ, அவர்கள் இறந்துபட்டால் ஒரு குடும்பத்தினர் ஒருவருக்கு வேலை வாய்ப்போ, இதை எந்த விதமான அரசு அறிக்கையும் இதுவரை தயார் செய்யவில்லை, முன்மொழியப்படவில்லை.
குப்பை போடுகிறவர்களை கூட நமது உயிரை காப்பாற்றுவதற்காக, ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக குப்பை எடுத்துச் செல்கிறார்களே என்று அவர்களுக்கு ஒரு மரியாதையும் இந்த சமூகத்தில் வழங்கப்படவில்லை. சௌகரியமாக இந்தாமா குப்பை என்று கூப்பிட்டு அவர்களை ஒரு இழிநிலை மக்களாகவே கருதுகிற ஒரு மனநோயாளி படைத்தவர்களாகவே மற்றவர்கள் வாழுகிறார்கள் என்பது வேதனைக்குரியது. டெங்கு, காலரா போன்ற கொடிய நோய்களிலிருந்தும் அவர்கள் நம்மை காப்பது மருத்துவரை காட்டிலும் சிறந்தவர்கள். ஏனென்றால் வள்ளுவம் சொல்கிறது, வருமுன் காக்க நோய் நாடிய நோய் முதல் நாடி என்கிறார் வள்ளுவர். ஒரு நோய் வந்த பிறகு அதுக்கு மருத்துவரை தேடுவதை விட அந்த நோயை வருமுன் காப்பது என்பது ஆகச்சிறந்த மருத்துவம். ஆக அதை சமூகத்தில் சமூக மருத்துவராக செய்து கொண்டிருக்கின்ற இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இந்த விடுதலைக்கு ஏங்கி தவிக்கிறார்கள். எல்லோ மனிதர்களும் போல அவர்களும் வாழ நினைக்கிறார்கள். பொருளாதாரம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அதற்கு அரசும் அரசுடைய கேந்திரமும் நல்ல பல திட்டங்களை தந்து அவர்களை விடுதலையை சுவைக்க வைக்க வேண்டும். அடுத்ததாக திருநங்கைகள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்கள். தொல்காப்பியத்தில் சொல்வார்கள், உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே அகிரிணை என்மனார் அவரல்ல பெறவே ஆயிரத்தினை இசைக்குமன் சொல்லே என்று. மக்களை சுட்டுவது அனைத்தும் உயர்திணை என்று. ஆனால் இவர் மக்களாக இருந்தும் ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் இரண்டில் ஓர் உருவம் மேலோங்கி மூன்றாம் பாலினத்தவராக இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலை என்பது ஒரு நிலைத்த பொருளாதாரத்தின் மேல் கட்டமைக்கப்பட்டது கிடையாது. அடிப்படையான எந்த விதமான வாழ்க்கை வசதி நிலையும் கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பலருக்கு வீடே கிடையாது. அங்கங்கே இருக்கிற பேருந்து நிலையங்களிலும் அரசாங்க கட்டிடங்களிலும் தான் வசிக்கிறார்கள், வாழ்வை கழிக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு ஒரு தொழில் உதவியோ இல்லை தொழில் கடனோ இல்லை தொழில் முகாந்திரமோ ஏற்படுத்தி தர இந்த அரசு முன்வரவில்லை. இன்னமும் சொல்ல போனால் மக்களிடத்திலே அவர்களை பற்றியான ஒரு மூன்றாம் தர கருத்தை தான் இந்த சமூகம் பதிவு செய்திருக்கிறது. அப்படித்தான் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். பல இடங்களில் கேலிக்கு கிண்டலுக்கு உள்ளாகிறார்கள். ஆக அவருடைய வாழ்வின் நிலையை மற்ற மனிதர்களோடு நாம் பொருத்தி பார்க்க வேண்டும் என்றால் அது இந்த அரசு கேந்திரத்தின் கையில் உள்ளது. அரசு திட்டங்களை தந்தாலும் அரசு அதிகாரிகள் அவர்கள் விஷயத்தில் நடைமுறைப்படுத்துவதற்கு மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். தொழிலை நடத்துவதற்கு மனமில்லை, நடந்த தொழிலுக்கு சான்றிதழும் வழங்க மாட்டார்கள். அப்படியே வழங்கினாலும் அதை கொண்டு போய் வைத்து ஒரு வங்கியிலே கடன் உதவி பெற்று தொழில் தொடங்கலாம் என்றால் அதற்கு ஏகப்பட்ட தடை, இடையில் லஞ்ச லாவண்யம் வேறு. யாரிடம் வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை எண்ணம் கூட இல்லாமல் பண சாட்சியை விற்று வாழுகிற அதிகாரிகள் வாழுகிற நாட்டில் அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குறி இன்னமும். அடுத்ததாக பார்க்க போனால் அவர்களையும் தாண்டி மலம் அள்ளுபவர்கள் என்கின்ற ஒரு குழுவாகவே இருக்கிறார்கள். வானத்தில் ராக்கெட்டை விட்டு மற்ற நாடுகளிடம் வல்லரசு என்று காலரை தூக்கிவிட்டு சொல்லுகிற இதே இந்திய தேசம்தான் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை தொழிலின்பால் ஒடுக்கி மலம், மனித மலத்தை மனிதனே அள்ளுகிற ஒரு ஈனத்தனமான செயலை இன்றளவும் செய்து வருகிறது. ஆக இந்த சுதந்திர திருநாளில் இவையெல்லாம் நமது பெருமை என்று ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிற அதே வேளையில் எமது நாட்டில் இன்னமும் கண்ணீர் துளிகளோடு இந்த சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாமல், விடுதலை பெருவிழாவை பெருநிகழ்வை சுவைக்க முடியாமல் வாழ்கிற மனித கூட்டத்தை எண்ணி கண்ணீர் விடத்தான் தோன்றுகிறது. எத்தனையோ இயந்திரங்கள் எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இன்னமும் கடலில் நீர் கசிந்தால் மனிதர்கள் தான் வாளி வைத்துக் கொண்டு அழுகிறார்கள். மனித மலத்தை மனிதன் தான் அள்ளுகிறான். அதனால் ஏகப்பட்ட இறப்பு, உயிர் சேதம். அவர்களுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறார்கள், உற்றார்கள் உறவினர்கள் இருக்கிறார்கள், அவர்களை தாங்கி ஒரு தலைமுறை இருக்கிறது என்கின்ற எந்த எண்ணமும் மற்றவர்களுக்கு வரவில்லை என்பதுதான் இதில் அசிங்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஆக மனித மனத்தை மனிதன் அள்ளுகிற என்கின்ற கொடுமையை காட்டிலும் அதனால் ஏற்படுகிற இழப்பிற்கு இந்த அரசும் அரசு கேந்திரமும் இதுவரை எந்த விதமான பதிலையும் சொல்லிவிடவில்லை. ஆக அதற்கெல்லாம் ஒரு இயந்திரம் கண்டுபிடித்து அவர்கள் வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சி செய்திட இந்த அரசு முன் வர வேண்டும். நான் எல்லாவற்றிற்கும் அரசையை குறை சொல்வதாக எழுதிவிடக்கூடாது. அரசு இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் அல்லது அரசு என்கிறார் வள்ளுவன். இவையெல்லாம் இருக்கிறதோ அதை பெருக்கி மனித தலைகளை எண்ணி அதனை வகுத்து அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற பாகுபாடு இல்லாமல் பிரித்து வழங்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. ஆக அதையெல்லாம் இந்த மக்களுக்கு நிரந்தரமாக கிடைக்க செய்கின்ற நாளே விடுதலை, உண்மையான விடுதலை பெருவிழாவாகும். இந்திய குடியரசு அமைப்பு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற கட்டமைப்பின் மீது வாழ்கிறது என்பதை மக்கள் நம்புவார்கள். உடல் ஊனமுற்றவர்கள் எண்ணிலடங்கா விளிம்பு நிலை மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கருவிகள் தருவதில் கூட பாரபட்சம் காட்டுகிற அரசு. 3வது மாதத்தில் ஒருவன் விண்ணப்பிக்கிறான் என்று சொன்னால் வருடத்தின் கடைசி மாதத்தில் கூட அவருக்கு 3 சர்க்கார் நாற்காலியோ இல்லை கைதாங்கி பிடிக்கிற கால் பலகையோ எதுவுமே தருவதில்லை. அவர்களுக்கு தொழிலில் முன்னுதாரணம் தருவதில்லை. அரசு தான் அப்படி இருக்கிறது என்றால் அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், NGO என்று சொல்லப்படுகிற நான் கவர்மெண்ட் ஆஃப் ஆர்கனைசேஷன், அரசு சாரா தொண்டு நிறுவனங்களும் ஆள் பார்த்து தான் வேலை செய்கிறார்கள். அவர்களிடமிருந்து எதுவாவது குறைந்தபட்சமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலை தான் ஒவ்வொரு ஊனமுற்றவர்களுக்கும் திருநங்கைகளுக்கும் உதவிகள் கிடைக்காமல் போவதற்கு காரணம். ஆக இந்த சுதந்திர பெருவிழா என்பது எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், யாரும் இல்லாத நிலை இங்கு வர வேண்டும் என்கின்ற அடிப்படை சித்தாந்தத்தை நோக்கி நகர்தல் என்பது நமக்கும் நம்மை சார்ந்த சமூகத்திற்கும் மனித மன உணர்வுக்கும் மனித மனங்களுக்கும் ஆரோக்கியமாக அமையும். அதை நோக்கி நாமும் பகர்வோம். இந்த சுதந்திரம், இந்த குடியரசு, இந்த விடுதலை பெருவிழா எல்லோருக்குமாக அமையட்டும், யாவருக்கும் சுதந்திரம் கிட்டட்டும். அதற்காக நாக்கும் என ஈன்ற தாய்க்கும் தமிழ் ஈழம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் தினையளவு நலமேனும் மயக்கமெனில் செத்தொழில் நாளை எனக்கு திருநாளாகும். வாழ்க சுதந்திரம், வாழ்க குடியரசு, மலர்க ஜனநாயகம் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.